வாலிபர்களே, உங்களோட தொடர்பை அல்லாஹ்வோட தொடர்புள்ள உலமாக்களோட வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட தொடர்பை ஊர்ல உள்ள அல்லாஹ்வை பயந்த மக்களோட வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய பிள்ளைகளை நல்ல மக்களோடு சேர வையுங்கள். நல்ல மக்களிடத்திலே அவர்களை வளர்ப்பதற்கு கொடுங்க. ஹசனுல் பசரியுடைய தகப்பன் யார் தெரியுமா? இந்த உம்மத்துடைய மிகப்பெரிய ஆலிம் சஹாபாக்கள்ல ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு பணிவிடை செய்தவர் தான் ஹசனுல் பசரி. அவருடைய தாய் ஹைரா, அவருடைய தாய் ஹைரா என்ற பெண்மணி, அவ பணிவிடை செய்தது யாருக்கு தெரியுமா? நபியுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய 500க்கு மேற்பட்ட ஃபத்வாக்கள் இருக்கிறது, உலமாக்கள் தொகுத்திருக்கிறாங்க. மிகப்பெரிய அறிவாளி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. சகோதரர்களே, புள்ள பிறந்த உடனே வாப்பா யார்? ஒரு மிகப்பெரிய ஆலிமுக்கு ஹிதுமத் செய்தவர். உம்மா யார்? மிகப்பெரிய முஃப்தியாவுக்கு ஹிதுமத் செய்தவர். பிறந்த குழந்தையை தாய் ஹைரா, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி 2 வருஷம் தான் இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தாறதுக்கு கொண்டு போய் கொடுத்தாங்க ஹசனுல் பஸரிய, அமீருல் மூமினீன் உமரே ரலியல்லாஹு அன்ஹு, என்னுடைய குழந்தைக்காக நீங்க துஆ செய்யுங்க. நல்லவர்களுடைய துஆ முக்கியம். நல்லவர்களுடைய, ஆலிம்களுடைய, அல்லாஹ்வை பயப்படக்கூடிய மக்களுடைய துஆ உங்களுடைய குழந்தைகளுக்கு முக்கியம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு புள்ளைய கையில தூக்கி செய்த துஆ, அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன், ஃபக்கிஹு ஃபித்தீன் வஹப்பிபுஹு இலன் நாஸ். ரெண்டு துஆ செய்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. முதலாவது துஆ, யா அல்லாஹ், இவரை மார்க்க விளக்கமுள்ள ஒரு ஆலிமாக ஆக்குவாயாக, மார்க்க விளக்கம் உள்ளவராக இவரை ஆக்குவாயாக. இரண்டாவது துஆ, மக்களுக்கு இவரை விருப்பமானவராக நீ மாற்றுவாயாக. சகோதரர்களே, எந்த அளவுக்கு பெரிய ஆலிமாக மாறினார் என்றால், எந்த அளவுக்கு பெரிய ஆளாக மாறினார் என்றால், பசராவில் அவரை விட பெரிய ஆலிம் கிடையாது. 1,00,000 ஹதீஸை பாடமாக்கினால் அவருக்கு பெயர் ஹாஃபில். இப்ப நாங்க ஹாஃபில்ங்கிற குர்ஆனை பாடமாக்கினார்களுக்கு மட்டும்தானே. 1,00,000 ஹதீஸை பாடமாக்கினால் அவருக்கு பெயர் ஹாஃபில். 3,00,000 ஹதீஸை பாடமாக்கினால் அவருக்கு பெயர் ஹுஜ்ஜத். இமாம் ஹசனுல் பசரி 3 லட்சம் ஹதீஸ்களை பாடமாக்கினார். யார் துவா? யார் துவா? உலக சாம்ராஜ்யத்தை இஸ்லாமாக தன்னுடைய காலடியில் கொண்டு வந்து கொட்டிய மிகப்பெரிய உம்மத்துடைய ஆலிம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய துஆ.
3 லட்சம் ஹதீஸ்கள் பாடம். பயான் செய்வார் ஹசனுல் பசரி, பயான் செய்வார் ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலை. எந்த அளவுக்கு பயான்டா, பயான கேட்டு மஜ்லிஸ்ல அழாத யாரும் இருக்க மாட்டாங்க. உலமாக்கள் எழுதுறாங்க, வஃபயாத்துல் அயான் என்று நினைக்கிறேன், அவருடைய சில பயான்கள்ல சில மனிதர்கள் பயத்தால இதயம் வெடிச்சு மௌத்தான சரித்திரமும் இருக்குது. எப்படி பயானா இருக்கும்? உம்மத்துடைய மிகப்பெரிய முஃப்தியா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹசனுல் பஸரியுடைய பயானை மறைந்திருந்து கேட்டுவிட்டு சொல்லுவார், யுஷ்பிஹு கலாமுஹு கலாமல் அம்பியா. இவருடைய பயான கேட்டால் நபிமார்கள் பயான் செய்வதை போல இருக்கிறது, நபிமார்கள் பயான் செய்வதை போல் இருக்கிறது. இப்படிப்பட்ட அறிவாளிகள் வேண்டும் இந்த சமூகத்தை முன்னேற்றுவதற்கு. 5 பாடம் நடத்தியவர், ஒவ்வொரு நாளும் 5 பாடம். யார் நடத்துவாங்க? 5 பாடம். ஒரு பாடம் வீட்டில் நடத்தினார், ஒரு கிளாஸ். அது என்ன கிளாஸ்? தஸவ்வுஃப் கிளாஸ், ஆன்மீக பாடம் வீட்டில் நடத்தினார். 4 பாடம் பசராவினுடைய மிகப்பெரிய ஜும்மா பள்ளிவாசலில் நடத்தினார். தஃப்சீர் பாடம் நடத்தினார், தஃப்சீர் பாடம் நடத்தினார், ஹதீஸ் பாடம் நடத்தினார், லொகத் அரபு இலக்கணம் நடத்தினார், ஃபிக்ஹ் மார்க்க சட்ட கல்வியை நடத்தினார். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியமானவர்களே, அந்த காலத்தில் உலமாக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்றால், துனியாவுடைய மோகம் இருக்கவில்லை, அல்லாஹ்வுடைய தொடர்பு மட்டும்தான் இருந்தது. அந்த காலத்துல வாழ்ந்த மிகப்பெரிய ஆலிம் தான் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலை. கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆலிம், மிகப்பெரிய ஆலிம். அந்த ஆலிமுக்கும் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒத்து போவது கிடையாது, கொஞ்சம் ஒத்து போவது கிடையாது. ஒரு நாள் ஹதரத் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கனவு காண்கிறார். என்ன கனவு? உடுப்பில்லாம கையில் ஒரு கம்பை வைத்துக் கொண்டு ஒரு குப்பை தொட்டிக்கு பக்கத்துல நிக்கிறான். கனவு கண்டத்தோட கவலை, கொஞ்சம் கவலைக்கிடமான கனவாக இருக்கிறதே, கொஞ்சம் கவலை. கனவுக்கு விளக்கம் கேட்கணும் யார்கிட்ட? முஹம்மத் பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலை அவருடைய குடும்பத்துல ஒரு சிலர் செருப்பு தைக்கிறவங்க. முஹம்மத் பின் சீரின் குடும்பத்துல ஒரு சிலர் செருப்பு தைக்கக்கூடிய மக்கள் இருந்தான். ஒரு முறை ஹசன் பசரி ஏதோ ஒரு கோபத்துல சொன்னாங்க, தவுனா மின் திக்ரி ஹாக்கா, செருப்பு தைக்கிறார்கள் கதையெல்லாம் எங்கள்கிட்ட கொண்டு வர வேணான்ட்டான். இந்த கதை முஹம்மத் பின் சீரினுக்கு தெரிஞ்சிச்சு. இப்ப தன்னுடைய ஒரு நண்பரை கூப்பிட்டு சொன்னாங்க, ஹசனுல் பசரி இங்க வாப்பா, நீ வா, கொஞ்சம் போய் முஹம்மத் பின் சீரின்ட்ட போ, நான் கனவு கண்டேன்னு சொன்னாம நீ கனவு கண்ட மாதிரி, நீ கனவு கண்ட மாதிரி இந்த கனவுக்கு விளக்கம் கேட்டுட்டு வாண்டார்.
நண்பர் போறார், இப்ப போய் முகமது பின் சீரின்ட்ட போறார். இப்படி ஒரு கனவு, உடுப்பு இல்லாம ஒரு கம்பை வச்சுக்கிட்டு குப்பை தொட்டியில இருந்து அடிக்கிற மாதிரி ஒரு கனவு சொன்னாராம். முகமது பின் சீரின் சொன்னாராம், கனவு கண்டவர்கிட்ட போய் சொல்லு, செருப்பு தக்கிறாக்கள்கிட்ட எல்லாம் கனவுக்கு விளக்கம் கேட்க வானான்னு சொல்லுன்றாராம். கேட்டவனுக்கு ஆச்சரியம், என்னடா இது, கனவு கண்ட இவர் அவருக்கு எப்படி தெரியும்? ஒரே ஓட்டமா ஓடினார். ஓடி போய் சொன்னாராம், இப்படி சொன்னார், செருப்பு தக்கிற ஆக்கள்கிட்ட எல்லாம் கனவுக்கு விளக்கம் கேட்க வானாதான். உடனே ஹதரத் ஹசன் பசரி எழும்பினார். உடனே எழும்பினார், நண்பரையும் கூப்பிட்டார், ஓடி போனார், முசாஃபா செஞ்சார், கட்டி அணைச்சார். சொன்னாங்க, நான் தான் அந்த கனவை கண்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தான் கனவு கண்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? சொன்னாராம், அந்த கனவுக்குரிய விளக்கம் நீங்க பயப்படுறது கொண்டும் இல்ல, நீங்க உடுப்பில்லாமல் நிற்பதற்குரிய அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் துனியாவுடைய முஹப்பத் இல்லாத ஒரு மனிதர். துனியாட ஆசை உங்களுக்கு கிடையாது, துனியாட ஆசை உங்களுக்கு கிடையாது. கம்பால் குப்பை தொட்டியில் அடிப்பதற்குரிய விளக்கம் என்ன தெரியுமா? உங்கள் மூலமாக அல்லாஹ் மக்களை விட்டும் கெட்ட விஷயங்களை தூரமாக்கி மார்க்க விஷயங்களை படித்துக் கொடுக்கிறான். இந்த காலத்துல இத போல உங்களை தவிர வேற யாருமே கிடையாது. அதைத்தான் நான் சொன்னேன், கனவு கண்டது நீங்களா தான் இருப்பீங்கன்னு கண்டுபிடிச்சேன் என்றார். எதை பேசுகிறோமோ தன்னுடைய வாழ்க்கையில் இருந்தால் தான் இமாம் ஹசன் பேசுவார். உலக காணாத உலமாக்கள் அந்த காலத்துல எப்படின்டா, பசரால ஹசன் பசரி என்ன சொன்னாலும் மக்கள் செஞ்சிருவாங்க. ஹசன் பசரி என்ன சொன்னாலும் மக்கள் செஞ்சிருவாங்க. அப்ப ஒரு அடிமை ஹசன் பசரி கிட்ட வந்து சொன்னார், நீங்க பயான்ல என்ன சொன்னாலும் மக்கள் செய்யறாங்க, பயான்ல என்ன சொன்னாலும் மக்கள் செய்யறாங்க, நீங்க நோம்பு பிடிக்க சொன்னா நோம்பு பிடிக்கிறாங்க, சதகா கொடுக்க சொன்னா சதகா கொடுக்க கொடுக்குறாங்க, எல்லாமே செய்யறாங்க. அடிமைகளை உரிமை விடுவதற்கு சிறப்பு இருக்கிறது. எந்த எஜமா ஒவ்வொரு நாளும் உங்களோட பயான்ல வந்து உட்கார்றதை நான் பார்க்கிறேன். கொஞ்சம் அடிமைகளை உரிமை விட்டால் என்ன சிறப்பு, அதை நீங்க சொன்னா, அடிமையை உரிமை விடுங்கன்னு சொன்னா உடனே உரிமை இட்டுவாங்க. அதையும் கொஞ்சம் பயான்ல சொல்லுங்களே இன்ஷா அல்லாஹ்ன்றார். அடுத்த நாள் பயான்ல வந்து உட்கார்ந்திருக்கிறார். அடிமையும் இருக்கிறார், எஜமானும் இருக்கிறார். வேற சப்ஜெக்ட்ல பயான் போது வரல. ரெண்டாவது நாள் பார்க்கிறார், பயான் வேற சப்ஜெக்ட். மூணாவது நாள் பார்க்கிறார், பயான் வேற சப்ஜெக்ட். இப்படியே மாதங்கள், நாட்கள், 6 மாசம், ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இவருக்கு நம்பிக்கை போயிடுச்சு, இந்த மனுஷன் இதெல்லாம் பயான்ல சொல்ல மாட்டாராய்க்கும். ஒரு வருடத்துக்கு பின்னால் ஒரு ரமலானில் வைத்து அடிமைகளை உரிமையிடுங்கள் என்றார். இந்த எஜமானும் அந்த பயான்ல இருந்தார், அடிமையும் இருந்தார். உடனடியாக அடிமையை எஜமான் உரிமையிட்டார்.
இப்ப அந்த அடிமை வந்து கேட்டாராம், இன்றைக்கு சொன்னத ஒரு வருஷத்துக்கு முன்னால சொல்லி இருந்தா நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே நிம்மதியா இருந்திருப்பேனே, ஏன் இவ்வளவு லேட்டாகி சொன்னீங்க? சொன்னாராம், என் வாழ்க்கையில இல்லாத விஷயத்தை நான் பேசுறது கிடையாது. நீ அடிமை உரிமையிட சொன்னாய், நல்ல விஷயம்தான், பெரிய கூலி உள்ள விஷயம்தான். அடிமையை வாங்குற அளவுக்கு எனக்கிட்ட காசு கிடையாது. அடிமையை வாங்குற அளவுக்கு என்கிட்ட காசு கிடையாது. நீ சொன்ன நாள்ல இருந்து ஒவ்வொரு வாவா நான் சேர்த்து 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 ஒரு வருஷமாக நான் பணத்தை சேர்த்து ஒரு அடிமையை வாங்கி நேற்று உரிமையிட்டுட்டு தான் இன்றைக்கு வந்து நான் பயான் செஞ்சேன் என்றார். எப்படி உலமாக்கல்! இப்படியான மார்க்கத்தை படித்தவர்கள் தான் சகோதரர்களே இந்த உம்மத்தை சரியான முறையில் வழிநடத்துவார்கள். எனவே உங்களோட குடும்பத்துல 4-5 பேரா பிள்ளைகள் இருக்கிறாங்களா, ஒரு பிள்ளையாவது ஹாபிலாக ஆக்குங்கள், ஆலிமாக ஆக்குங்கள். அந்த பிள்ளையின் மூலமாக அல்லாஹ் உங்களோட பரம்பரையை தீனுடைய பரம்பரையாக அல்லாஹ் மாத்துவான்.